வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் எல்லோருமே சம்பாதிக்கணும், நம்ம பொருளாதாரத்தை உயர்த்தணும், வருமானம் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் எல்லாருமே உழைக்கிறோம். அப்படி உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணம் நம் கையில் நிற்கிறதா அப்படின்னா எல்லோருக்கும் நிற்பதில்லை. சில பேருக்கு அவருக்கு சொந்த செலவுகள் அதிகமாகும், சில பேருக்கு வருமானமே குறைவாக தான் இருக்கும், சில பேருக்கு அந்த வருமானம் வந்தாலும் ஏதோ ரூபத்தில் செலவாகும். அந்த ரூபம் அப்படின்றது நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனையில் வரக்கூடிய வருமானம் சம்பாத்தியம் எல்லாமே இந்த கடன் வாங்கி கடன் அடைச்சாலும் பரவாயில்ல, அந்த கடனுக்கு வட்டியை மட்டுமே கட்டிகிட்டு இருப்பாங்க. அதாவது வருமானம் வந்தாலும் கடனும் அடையாது, வருமானமும் முழுமையாக இருக்காது. கடன் ஏற்கனவே வாங்கின கடனுக்கு கடன் அடைச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு நம்ம வட்டியை தான் கட்டுவோமே தவிர அசல் அப்படியே தான் இருக்கும். ஸோ அப்போ கடன் பிரச்சனை யாருக்கு அமையும்? கடன்றது மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையும் இருக்க தான் செய்யும், அது விஷயம் இல்லை. அந்த கடன் கைக்குள்ளே இருக்குமா, தலைக்கு மீறி போகுமா? ஏதோ ஒரு வருஷம் இல்லை 5 வருஷம் இல்லை அதிகமாக 10 வருஷம் வரைக்கும் கடன் இருக்குமா? இல்லை வாழ்நாள் முழுவதும் கடனோடையே வண்டி வாழ்க்கை ஓடுமா? கடனால் உயர்ந்தவரும் உண்டு, கடன் பட்டு நொந்து நொந்து நூடுல்ஸாக ஆனவரும் உண்டு. கடனால் வாழ்க்கை உயருமா, இல்லை கடனால் வாழ்க்கை சிக்கி சின்னாபின்னம் ஆகுமா அப்படின்னா அது எல்லாமே நம் ஜாதகத்தின் உள்ள கிரகநிலை தான் காரணமே. சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான் பார்க்கலான்னு இருக்கும். அவரோட பர்மிஷன் கேட்டு தான் இந்த ஜாதகத்தை போடுறோம். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் அவர் ஜாதகம் வருது பாருங்கள். அவர் பிறந்திருப்பது சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்திற்கு லக்கணத்தில் 2ஆம் இடத்தில் குரு மற்றும் சனி, 5ஆம் இடத்தில் சந்திரன், 6ஆம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன், 12ஆம் இடத்தில் சுக்கிரன், ராகு. அட் பிரசன்ட் இவருக்கு நடைமுறையில் உள்ள தசாபுத்தி செவ்வாய் தசாபுத்தி ஓடிட்டுருக்கு, செவ்வாய் தசா ஓடிட்டுருக்கு. சரி, இவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவருக்கு கடந்து வந்த பாதை சந்திர தசை, அதிலிருந்தும் சரி இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சரி கடன் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. சம்பாதிக்கிற பணம் ஃபுல்லாமே வந்து கடன் தான் அடைச்சிட்டு இருக்கோமே தவிர கையில் எந்த பணமும் நிற்கலை, பெருசாக ஒன்றும் முன்னேற்றகரமாக இல்லை. பொருளாதாரம் கைக்கு என்ன தான் சம்பாதிச்சாலும் கைக்கு பணம் வந்தாலும் கடன் கைக்கு நிற்க மாட்டேது. ஏதோ கடன் பிரச்சனை, வட்டி கட்டுறதுலேயே வண்டி ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த நிலை மாறுமா? அது மட்டும் இல்லாமல் என் ஜாதகத்தில் வந்து இப்போ நடக்கக்கூடியது செவ்வாய் தசா புத்தி நடக்குது, என் ஜாதகத்தில் மகாதன யோகம் இருக்குது, ஏன் அதெல்லாம் எப்போ செயல்படும், அதெல்லாம் செயல்படுமா அப்படின்றதான் இவரோட கேள்வியே. சரிங்களா? ஸோ இதை கேட்க தான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருந்தார் இவர். சரி, சரி, ஒரு ஜாதக கட்டத்தில் இவருக்கு கடன் இருக்கும், இவருக்கு வருமானம் வந்து கொண்டு இருந்தாலும் கடனும் வளர்ந்து கொண்டே இருக்கும், கடன்றது இவர் வாழ்க்கையில் எப்பயுமே பெர்மனெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதக அமைப்பு எது என்ன, அதனோட கிரக அமைப்பு என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் பொதுவான ஒரு அமைப்பு என்னென்னா, லக்கணத்துக்கு ஆறாம் இடம் தான் கடன். கடன், நோய், வம்பு, வழக்கு எல்லாமே ஆறாம் இடம் தான். நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய கான்செப்ட் கடனை பற்றி மட்டும்தான். ஸோ கடன் அப்படின்னா லக்கணத்து ஆறாம் இடம் தான். ஸோ அந்த லக்கணத்து ஆறாம் இடத்தை சுபகிரகங்கள் பார்த்தால், ஆறாம் இடத்தை சுபகிரகங்கள் பார்த்தால் அந்த இடம் வளர்ச்சி அடையும் என்று அர்த்தம். அதாவது சுபகிரகம்னா இப்போ குரு சுக்கிரனா நம்ம சொல்லுவோம். குரு பார்த்தா நல்லது ஏன் சொல்கிறோன்னா, அந்த சுபகிரகம் ஒரு இடத்தை அந்த இடத்தை அந்த இடம் வளர்ச்சி ஆகிட்டே இருக்கும், வளர்ந்துட்டே இருக்கும். அப்போ ஆறாம் இடத்தை குருவோ சுக்கிரனோ பார்வை செய்யும்போது அந்த இடம்ன்றது வளர்ந்துட்டே போகும், வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். ஸோ அப்போ ஆறாம் இடத்தை சுபகிரகங்கள் பார்க்கும் பொழுது அந்த ஆறாம் இடம் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். இதுதான் விஷயம். ஸோ அப்போ கடன்றது இவருக்கு வாழ்க்கையில் அடையவே அடையாதா அப்படின்னா, கடன்றது சில பேருக்கு அடையும். குரு பார்த்துட்டாலே கடன் அடையாதுன்றது அர்த்தம் கிடையாது. குரு பார்த்துட்டா உடனே அந்த கடனை அடைக்கக்கூடாது. கடன் வாங்கி இப்போ சப்போஸ் ஒரு வருஷம் ஒரு இஎம்ஐ கட்டுறோம் அப்படின்றது வேற, 25 வருஷம் ஹோம் லோன் கட்டுறோன்றது வேற. ஸோ அந்த கடன்றது முனையிலே சரி பண்ணுமா, இல்லை வளர விட்டு ரொம்ப காலம் கழிச்சு தான் கடன் அடைக்க முடியுமா அப்படின்றது அந்த ஆறாம் இடத்தை சுபர்கள் பார்த்தால் அந்த இடம் வலிமை அடைந்து கொண்டும் வளர்ச்சி அடையும். ஸோ அந்த அந்த ஆறாம் இடத்தோட தன்மையை கொடுத்துட்டே தான் இருக்கும், உடனே அது சரி செய்ய முடியாது. ஸோ அப்போ இந்த லக்கணம் எப்படி போகும்? லக்கணத்து ஆறாம் இடத்தை குரு பார்வை செய்து லக்கணத்து பொதுவாகவே மறு சுப கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரனும் லக்கணத்து ஆறாம் இடத்தை பார்த்து Rahu Ketu அமரப்பெற்று இருந்தாலும் சுபகிரகம் சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் இணைந்து ஆறாம் இடத்தை பார்வை செய்து அப்போ ஆறாம் இடம் வலிமையாகுது.
I I இடம்
ஒன்று. அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்றது இந்த லக்கணத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஆறாம் இடம்ன்றது சுக்கிரன்.
ஆசமானு
தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்வார். அதாவது ராசிக்கு ஆறாம் இடத்தையும் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தையும் சரி, ராசிக்கு ஆறாம் இடமும் சரி குரு பார்வை இருந்தால் அப்போ ஆறாம் இடம்ன்றது ஒரு வலுத்து தான் இருக்கு. ஆறு கூடிய அதிபதினு சொல்லக்கூடிய சனியும் குருவுடன் இணைந்து சுபகிரகத்தோடு இணைந்து ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனே சுபகிரகமாக வரனால இவருக்கு ஆறாம் இடம்ன்றதும் ஆறாம் அதிபதியும் சுபகிரகத்தோட தொடர்பு பெற்றனால மேக்சிமம் எப்பயுமே வந்து அந்த இடம்ன்றது உடனே அதை சரி செய்ய முடியாது. வளர்ச்சி அடைந்த பின்பு தான் முனையிலேயே வெட்டி எறிய முடியாது. நல்லா வளர்ந்த பின்பு தான் வெட்டக்கூடிய அம்சத்தை உண்டு பண்ணும். அது வெட்டுமா வெட்டாதா, முனை எப்போ வெட்டும் அப்படின்றது நடைமுறையில் உள்ள தசாபுத்தியை வச்சு சொல்கிறது.
பசம்
சரிங்களா?
சரி, இவருக்கு அப்போ ஆறாம் இடம்ன்றது லக்கணத்தும் சரி ராசிக்கும் சரி வலிமை பெற்றுதான் இருக்குது. சரி, ஒருத்தர் ஆறாம் இடம் வலிமை பெற்றுச்சுனாலே கடன் வந்துடும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. நடைமுறை தசாபுத்தி நல்ல நிலையில் இருக்கணும். அதே மாதிரி நடைமுறை நல்ல தசாபுத்தி வந்திருந்தாலும் கூட கடன் இருந்தாலும் அது சரி செய்யப்படக்கூடிய அம்சத்தையும் கொடுக்கும். எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா, நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்ல நிலையில், அதாவது ஐந்தாம் அதிபதி தசையோ புத்தியோ நடந்தால் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அடையும். ஆனால் அதுக்கு ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்கணும். ஐந்தாம் இடம்ன்றது ஏன் சொன்னேன்னா பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். ஆனால் ஆறாம் இடத்துக்கு அது விரயஸ்தானமாக தான் வரும். ஸோ அப்போ லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்றது ஐந்தாம் அதிபதி தசை புத்தி வந்தால் சிறப்பு. ஆனால் அந்த ஐந்தாம் அதிபதி தசையோ புத்தியோ வரலன்னா என்ன சார் பண்ணுறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நடக்கக்கூடிய தசா புத்தி லக்கணத்துக்கும் ராசிக்கும் நல்ல நிலையிலிருந்து அது ஐந்தாம் இடத்தும் நல்ல நிலையில் அமர பெற்றிருந்தால் அப்படின்னா நிச்சயமாக சிறப்பினை கொடுக்கும். சரி, இப்போ இவருக்கு கடந்து வந்த பாதை அப்படின்றது சந்திர தசை தான். சந்திர தசை அப்படின்னும் போது லக்கணத்துக்கு விரையாதிபதி தசை. இந்த விரையாதிபதி தசைன்னு சொல்லக்கூடிய சந்திரன் எங்கே அமர்ந்து தசை நடத்துகிறார் அப்படின்னா லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் திரிகோணத்தில் நின்று தசை நடத்துறார். ஆமாம், திரிகோணத்துல இருந்து தசை நடத்துகிறார். ஸோ இந்த லக்கணத்துக்கு ஆப்போசிட் பிளானட் பாண்டு கூடிய விரையாதிபதி பெற்ற கிரகம் ஏதேனும் 3, 6, 8 பாண்டியில் அமரப்பெற்றிருந்து தசாபுத்தி நடத்தினால் சிறப்பு. ஏன்னா கெட்டவர் கெட்டு இருப்பது தான் சிறப்பு. ஆனால் இந்த இடத்துல பாண்டுக்கூடிய அதிபதி திரிகோண பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து தசாபுத்தி நடத்துறது ஃபஸ்ட்டு சிறப்பு இல்லை. அப்போ லக்கணப்படி அது நல்லது இல்லை. ஒன்று. ராசிப்படி பார்க்கும்போது ராசிக்கு நின்ன தனுசு ராசி, தனுசு ராசி சந்திரன் யாருன்னா அஷ்டமாதிபதியாக வருவார். அப்போ ராசிப்படி அஷ்டமாதிபதியோட தசை, லக்கணப்படி விரையாதிபதியோட தசை, ரெண்டு ஆங்கிளுமே நல்லா நிற்கக்கூடிய இடமும் சிறப்பு இல்லை. அது குருவோட வீடு அப்படின்னாலும் லக்கணத்துக்கு அது பஞ்சம யோகஸ்தானமாக வருது. ஆனால் பிளானட்டோ ஆப்போசிட் பிளானட்டு. ஸோ அப்போ ஒரு இந்த கிரகம் மறைந்து நின்றால்தான் இந்த 12ஆம் இடம் விரையாதிபத்தியத்தை கொண்ட அந்த சந்திரன் ஏதேனும் மறைந்து நின்றால் நிறைந்த பலனை கொடுப்பார். இவர் வந்து ஆக்சுவலி நிறைந்து நிற்கக்கூடாது. ஐந்தாம் இடம் திரிகோணத்தில் இவ்வளோ வலுத்து நிற்கக்கூடாது. அப்போ அந்த சந்திர தசை சிறப்பினை கொடுக்காது. ஆனால் இந்த இடத்துல ஒரு டவுட் வரும். சந்திரனை வந்து சூரியன் பார்க்குறாரு, செவ்வாய் பார்க்குறாரு, புதன் பார்க்குறாரு, அப்போ அது சிறப்பு இல்லையா அப்படின்னா அது சந்திரன் காரகத்துவத்துக்கு வேணால் சிறப்புன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒளி பொருந்திய சந்திரன் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆதிபத்தியம்னு பார்க்கும்போது இந்த இடத்துல அஞ்சாம் இடத்துல நின்று தசாபுத்தி நடத்துறாரு. ஆறாம் இடத்துக்கு விரயஸ்தானம் தான். நம்ம ஐந்தாம் இடத்து அதிபதி தசாபுத்தி நடந்தால் கடன் குறையும்னு சொன்னோம். அப்போ ஆறாம் இடத்துக்கு அஞ்சில் தான் சார் நிற்கிது, அப்போ நன்மை கொடுக்காதுன்னா கொடுக்காது. என்ன காரணம் அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு அது நன்மையா இல்லை. ஐந்தாம் இடத்துக்கு அவர் அஷ்டமாதிபதியாக தான் வருவார். ஸோ அப்போ அதன் பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துலேருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த அஞ்சாம் இடத்துக்கு அது பாசிட்டிவ் கிடையாது. அப்போ நிச்சயமாக கடனை அடைக்காது. இந்த சந்திர தசை கடனை அடைக்கக்கூடிய அம்சம் இல்லை. இது ஒன்று. ரெண்டாவது, வருமானமாக திருப்திகரமாக இருக்குமானா அதுவும் சிறப்பாலாம் இருக்காது. ஓரளவு தான் தேவைக்கு தான் வண்டி ஓடும். என்ன காரணம்? ரெண்டாம் இடம்ன்றது இந்த லக்னத்துக்கு புதனை சந்திரனும் செவ்வாயும் சூரியனோட தொடர்பு பெற்று இருப்பதனால, அது மட்டும் சனியோட பார்வையும் அந்த ரெண்டாம் ஆதிபத்தியம் மேலே பெற்று இருப்பதனால நிச்சயமாக இந்த தசாபுத்தியை சிறப்பளிக்காது. ரெண்டாம் ஆதிபத்தியம் பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக இல்லைனால அப்போ வருமானமும் கஷ்டமாக தான் இருக்கும், கடனும் வளர்ந்துட்டே தான் போகும். அப்போ சந்திர தசை சிறப்பாக இருந்திருக்காது ஒன்று. ரெண்டாவது அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை. இந்த இடத்துல செவ்வாய் தசை தான் மெயின் பாயிண்ட்டு. ஏன்னா அவர் கேட்ட கேள்வி என்ன, மகாதன யோகம் இருக்குல்ல சார், அது ஏன் எனக்கு வேலை செய்யலை? 2, 9, 11 கூடி இருந்தால் அது மகாதன யோகம் அப்படின்னு சொல்லுவோம். உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் எல்லாருக்குமே அந்த கிரகம் மகாதன யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்கறது இல்லைன்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, மகாதன யோகம் அப்படின்றது ஒரு தலை சிறந்த யோகம் தான், நல்ல தன யோகத்தை கொடுக்கக்கூடிய வாரி வழங்கக்கூடிய ஒரு நல்ல யோகம்தான். பட் அந்த வரக்கூடிய கிரக சேர்க்கை அப்படின்றது நட்பு கிரகமோடு இருக்கணும். ரெண்டும் ஆப்போசிட் பிளான்ட்டாக கூடக்கூடாது. இந்த இடத்துல 2, 9, 11 கூடிய அதிபதி யாருன்னா செவ்வாயும் புதனும். செவ்வாய் புதனும் சேர்வது சிறப்பே கிடையாது. அப்போ ரெண்டாம் ஆதிபத்தியம் தனஸ்தானாதிபதி புதன், அதனோட செவ்வாய் கூடினதே சிறப்பு இல்லை. ரெண்டாவது அதை சந்திரன் பார்ப்பது அதை விட சிறப்பு கிடையாது. மூணாவது சூரியன் இருப்பது ஒரு வகையில் சிறப்புன்னு சொன்னாலும் இந்த ரெண்டு பிளானட் ஒன்று கூடி இருப்பது அப்படின்றது சிறப்பு இல்லாத விஷயம்தான். மேற்கொண்டு சனியின் பார்வை, சனியின் பார்வை ஒரு ஆங்கிளில் ப்ளஸ் ஆகும். ஏன்னா ரெண்டாம் ஆதிபத்தியத்துக்கு அவர் யோகாதிபதியாக தான் வருவார். கன்னி, ஏன்னா சிம்ம லக்னம் ரெண்டாம் இடம் கன்னிமணி, கன்னிமணிக்கு சனி ஒரு வகை யோகாதிபதி தான். பட் சனி மட்டும் பார்த்தாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல சனி மட்டும் பார்க்கல, செவ்வாய் சந்திரன் சூரியன் மற்றும் சனியோட தொடர்பு பெற்றிருக்கனால நிச்சயமாக தனஸ்தானமே ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை. ஆனால் இவர் இந்த மகாதன யோகம் அப்படின்றதான் சிறப்பினை கொடுக்கவே கொடுக்காது. இந்த லக்னக்காரருக்கு சிம்ம லக்னத்துக்கு மகாதன நல்ல மிகப்பெரிய ஒரு தன யோகம், தன வருமானம், தன சம்பாத்தியம் பெரிய லெவலில் இருக்கணும், தன வரவு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த சிம்ம லக்னம் சுக்கிரன் ப்ளஸ் புதன் ஒன்று கூடி இருக்கணும். மேக்ஸிமம் எங்கே ஒன்று கூடி இருந்தாலும் யோகத்தை வாரி வழங்கும். ஆனால் நல்ல நடைமுறை நல்ல தசா புத்தியும் வரணும். ஸோ அப்போ இந்த லக்னத்து சுக பாதகாதிபதி சுக பாக்கியாதிபதி தசை தான். பட் இருந்தாலும் சிம்ம லக்னத்துக்கு பெருசாக ஒன்றும் செவ்வாய் கெடுதெல்லாம் பண்ண மாட்டார். ஒரு நான் பாதகாதிபதி அப்படின்றத விட பாக்கியாதிபதியை நீங்கள் எடுத்துடலாம். அந்த பாக்கியாதிபதி எந்த தசை நடத்துகிறார்? 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் அமையும். ஒரு நன்மை பயக்கக்கூடிய கிரகம் நிறைந்து நின்றால் நிச்சயம் நற்பலனை கொடுத்தே தீரும். இந்த ஜாதகட்டத்திற்கு சுக பாக்கியாதிபதி முதல் தர யோகாதிபதி ஒரு கேந்திர ஒரு திரிகோணாதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய் ஏதேனும் 1, 5, 9, 10 இருந்திருந்தால் சிறப்பு. ஆனால் பட் இந்த இடத்துல 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் அமரப்பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்ல இடம் தான் சொல்லாமே தவிர சிறப்பான இடம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ரெண்டாவது ராசிப்படி பார்த்தாலும் ராசிக்கு பஞ்சமாதிபதி, ராசிக்கும் யோகாதிபதி தனுசு ராசிக்கு. ஆனால் ராசிக்கு 7ஆம் இடம் பாதக ஸ்தானத்தில் அமர்ந்தது சிறப்பு இல்லை. அப்போ லக்னத்துக்கும் ஓகேன்ற ஆப்ஷன் தான், ராசிக்கு சுத்தமாக நல்லா இல்லை. ஆனால் அந்த செவ்வாயோட கூடப்பட்ட கிரகம் யார் யார் அப்படின்னா சந்திரனும் சந்திரனின் சமநோக்கான பார்வை சூரியனோட சேர்ந்து புதனோடும் சேர்ந்து சனியிடம் பார்வை பெற்றிருப்பது. செவ்வாய் 4ஆம் பார்வையை சனியை பார்ப்பா, சனி 10ஆம் பார்வையை செவ்வாய் பார்ப்பா. இது செவ்வாய்க்கு சிறப்பு இல்லை. ஸோ அந்த சந்திரனோட பார்வை இருந்தும் சூரியனோட தொடர்பு பெற்றிருந்தாலும் இந்த புதன் ப்ளஸ் சனியின் தொடர்பு பெற்று லக்கணத்துக்கும் சரி ராசிக்கும் சரி சரியான நிலையில் அமரப்பெறாதனால் இந்த செவ்வாய் தசையும் சிறப்பினை கொடுக்காது. கடனை நிச்சயமாக அடைக்க போகிறதில்ல. ஆனால் இதில் என்ன ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம்னா, அந்த செவ்வாய்க்கு சந்திரன் ப்ளஸ் சூரியனோட தொடர்பு பெற்று வீடு கொடுத்த அதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் அந்த தசாநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் ஓரளவுக்கு நற்பலனை கொடுப்பார். அதாவது எப்படின்னா எவ்வளோ அடித்தாலும் தாங்குவார். இவர் எவ்வளோ கடன் வாங்கினாலும் பெரிய லெவலில் பிரச்சனையில் மாட்ட மாட்டார். இந்த செவ்வாய் திசையில் பிரச்சனையில் மாட்ட மாட்டார். சரிங்களா? ஸோ எவ்வளோ தான் கடன் வாங்கினாலும் அதுக்கு ஏற்றாலும் வருமானம் வரும். ஆனால் கையில் நிச்சயமாக பணம் தங்காது, ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் செலவாகிட்டே தான் இருக்கும். இதுதான் விஷயமே. ஸோ செவ்வாய் தசை அப்படின்றதும் ஒரு அளவுக்கான ஒரு நல்ல திசை தானே தவிர இந்த கடனை அடைக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அப்போ இவருக்கு எப்போ தான் சார் நல்லா இருக்கும் அப்படின்னா ராகு தசை தான். ராகு தசை நிச்சயமாக சிறப்பினை கொடுக்கும். ஏன் ராகு தசா புத்தி சிறப்பினை கொடுக்கும் அப்படின்னா, லக்கணத்திற்கு 12ஆம் இடத்தில் ராகு பகவான் தசை நடத்துகிறார். ராகுக்கு வீடு கொடுத்த ப்ளஸ் வாங்கி நட்சத்திராதிபதி ரெண்டுமே நல்லா இருந்தால் நிச்சயமாக ராகு தசை நல்லாயிருக்கும். ஸோ ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி சந்திர பகவான், அவர் எங்கே நிற்கிறார்? அவர் பௌர்ணமி சந்திரனாக தான் நிற்கிறார். லக்கணத்திற்கு 5ஆம் இடத்திலும் அவர் வீட்டுக்கு, அதாவது ராகுவுக்கு 6ஆம் இடத்தில் இருப்பது அப்படின்றது சிறப்பு இல்லை தான். இருந்தாலும் ராகு வீடு கொடுத்த சந்திரன் 6இல் அமரப்பெற்றிருந்தாலும் வலிமையாக இருக்கார். அது பௌர்ணமி சந்திரன் சசிமங்கல யோகத்தில் சிறப்பாக இருக்கார். புதன் பார்வை செய்திருந்தாலும் அந்த சூரியன் ப்ளஸ் செவ்வாய் தொடர்பு இருந்தாலும் நிச்சயம் சிறப்பினை கொடுக்கும். ஸோ அப்போ அந்த சந்திரன் ஃபுல் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார், குருவோட வீட்டில் தான் இருக்கார். அப்போ அந்த சந்திரன் நல்லா தான் இருக்கார். வீடு கொடுத்தது 50% ஸ்ட்ராங்கு, 50% டிக்கு ராகு பகவானுக்கு. அடுத்தது நட்சத்திராதிபதி, அவர் யார்? சனி. இந்த சனி எங்கே நிற்கிறார்? லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல, ராகுவுக்கு 3ஆம் இடத்துல. லக்கணத்துக்கு அவர் 6 கூடிய அதிபதி, ராகுவுக்கு 7 8 கூடிய அதிபதி. ஆனால் ராகு வாங்கிய நட்சத்திர சனி ஒரு வகையில் தவறு. ஆனாலும் ராகு நின்ன இடத்துக்கு 3இல் மறைந்து நிற்பது அப்படின்றது சிறப்பான ஒரு விஷயம்தான். ஸோ நிச்சயமாக ராகு தசை நல்ல ஒரு பொருளாதார உயர்வு இருக்கும், நல்ல வாழ்க்கை தேவைகளை வசதி வாய்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அம்சத்தில் ராகு தசை இருக்கும். வீடு வாங்கக்கூடிய அம்சம், வீடு கெட்டக்கூடியது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே உண்டு பண்ணும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், நல்ல சுப விரயத்தை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் நிச்சயமாக இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அதுக்கு ஏற்றாற்போல் இவருக்கு கடன் அப்படின்றது ஒரு அளவுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். என்ன காரணம்னா, ராகுவை இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதியும் ஆறுக்கூடிய அதிபதி நட்சத்திரம் தான். ஸோ அப்போ இந்த ஜாதக அடிப்படையில் ஒரு கடன்றது எப்பயுமே இருக்கும். எனக்கு கடனே வேணாம்ப்பா, நாங்கள் எல்லா கடனையும் ஒழிச்சிட்டு எனக்கு வர வருமானமே போதும் அப்படின்னு இவர் நினச்சிட்டார் அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல வருமானன்றது பெருசாக இருக்கவே இருக்காது. கடன் பட்டு தான், அதாவது ஏதோ ஒரு கடனை வச்சுட்டு தான் இவர் வண்டி ஓட்டக்கூடிய அம்சமே. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன ஒரு பாயிண்ட் என்ன, லக்கணத்துக்கும் ராசிக்கும் 6ஆம் இடம் சுபகிரகத்தோட தொடர்புல இருக்குது. அதே மாதிரி தனஸ்தானமும் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்குங்க அப்படின்றது அர்த்தம் இல்லை. ஆட்சியாக இருக்காரே தவிர ரொம்ப ஸ்ட்ராங்கான கிரக சேர்க்கையில் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரி 2ஆம் இடத்திலும் 6 கூடிய அதிபதி தான் அமரப்பெற்று நிற்கிறார். அவர் லக்கணத்துக்கும் 6 கூடிய அதிபதி தான், 2ஆம் இடத்துக்கும் அவர் 6 கூடிய அதிபதி தான். ஸோ அவர் நிச்சயமாக ஒரு கடன் மூலியம் தான் வருமானம் வரணுன்றது அமைப்பு. இவர் எனக்கு கடன் வேணாம் அப்படின்னு எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு கம்முன்னு வர வருமானத்தை வச்சு வண்டி ஓட்டலாம்னு நினச்சாருன்னா நிச்சயமாக வருமானம் வராது. மாதம் 10,000 15,000 தான் வரும், அது சாப்பாட்டுக்கே பத்தாம் போயிடும்.
ஸோ அப்போ இந்த ராகு தசை அப்படின்றது நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல சுப செலவை கொடுக்கும், வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும், வீடு ஆல்ட்ரேஷன், வீடு கட்டக்கூடிய அமைப்பு எல்லாத்தையும் கொடுக்கும். நிச்சயமாக முன்னேற்றகரமாக இருக்கும். பட் ஏதேனும் ஒரு கடன் இருந்தால்தான் இவருக்கு சிறப்பினை கொடுக்கும். ஏன்னா கடன் மூலியமாக தான் வருமானம் வரணுன்றது இருக்குது. ஸோ அப்போ கடனால் இவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, கடனால் ஏதாவது சிக்கி சின்னாபின்னம் ஆயிடுவாரா அப்படின்னு பார்த்தா அப்படி ஆகக்கூடிய வாய்ப்புன்றது இல்லை. ஏன்னா நடைமுறை தசாபுத்தி நல்ல நிலையில் இருக்கும் காரணத்தினால் மிகப்பெரிய ஒரு லாக் ஆகிடுவார், மாட்டிப்பார், இப்படி ஆகிடுவார், அப்படி ஆகிடுவார், எப்படியும் ஆக மாட்டார். ராகுதசை 18 வருஷம் நல்லாயிருக்கும், அதில் எந்தவித குறையும் இல்லை. ஸோ அப்போ இந்த ஜாதக கட்டத்தாருக்கு பொறுத்த வரைக்கும் கடன்றது ஒன்று இருக்கும், அது இருந்தால் தான் உயர்வினை கொடுக்கணுன்ற அமைப்பும் இந்த இடத்துல நிற்கிது. ஸோ அதே மாதிரி ராகு தசை இருக்கிறனால தசாபுத்தி நல்ல நிலையில இருக்கிறனால கடனால் ஒன்றும் பெருசாக மாட்டிக்க மாட்டார். ஸோ அதனால் எந்தவித பிரச்சனையும் இல்லை, நல்ல உயர்வினை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் தான் இந்த ராகு தசை இருக்குது. ஸோ ஒருத்தரோட ஜாதக கட்டத்தில் கடன் எப்போ அடையும் அப்படின்னா 5ஆம் இடத்ததிபதிக்கு தசையோ புத்தியோ நடந்தால் கடன் அடையும். அதே மாதிரி நடக்கக்கூடிய தசை, அதே மாதிரி லக்கணத்துக்கோ இல்லை ராசிக்கோ 6ஆம் இடம் வலுப்பெற்று நின்றாலே கடன் சீக்கிரம் அடையாது. ஏதேனும் நல்ல வளர்ச்சி அடைந்து ஒன்று முனையில் வெட்டுறதா இல்லை வளர விட்டு வெட்டுறதான்னு தான் விஷயமே. ஸோ இந்த மாதிரி அமரப்பெற்றவர்களுக்கு வளர விட்டு வெட்டக்கூடிய அம்சத்தை தான் இவங்களுக்கு கொடுக்குமே. சரிங்களா? ஸோ இவருக்கு அதனால் கடன் இருக்குன்னு பெரிய பயப்பட தேவையில்ல. அடுத்து வரக்கூடிய தசாபுத்தி நல்ல நிலையாக தான் இருக்குது. ஸோ நல்ல உயர்வினையும் நல்ல பொருளாதார மேன்மையும் நிச்சயமாக சீரும் சிறப்புமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதாங்க விஷயமே. நம் உயர்வும் சரி தாழ்வும் சரி, நன்மையோ அல்லது தீமையோ, ஏற்றமோ அல்லது இறக்கமோ எல்லாமே நம் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை தான் காரணம். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.